இப்போ வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை நான் கழுவிட்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குறோம். இது கூட இஞ்சி, பச்சை மிளகு, கருவேப்பிலை, மல்லி இலை இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கடலை மாவையும் சேர்த்துக்குவோம். கால் கப்பு அரிசி மாவு, உப்பு தேவைக்கு, மிளகாத்தூள் காரத்துக்கு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் சோம்பு, இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நமக்கு அந்த வெங்காயத்துலேயும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அப்போ அதிலே கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இப்போ ரெண்டாவது நம்ம தண்ணி தேவைக்கு நம்ம போண்டா மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நம்ம தொளிச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இப்படி கையில் எடுத்து பார்க்கணுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நீங்கள் எடுத்தாலே போதும் போண்டா நம்ம வீட்டுக்கு அளவுக்கு. ரொம்ப அழுத்தி பிடிக்க வேண்டாம், இந்த மாதிரி பிடிக்க வருதுங்க. போண்டா பிடிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி போட்டால் போதும். இப்போ நம்ம எண்ணெயும் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். போட்டோடனே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ கீரை போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளுடைய போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. கீரை போண்டா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. நம்ம எப்பயும் சா பெரிய வெங்காயம் விட்டு வெறுதே போண்டா போட்டு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம எதனால் ஒரு கீரை சேர்த்து இந்த மாதிரி கீரை போண்டாவை பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டீ கூட சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்குறாங்க.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.